நம்ம விக்ரம் வந்துட்டு சரியா ஸ்கெட்ச் போட்டு கடைசியில இந்த தீனதயாளனை என்கவுண்டர்ல வந்து பார்த்தீங்கன்னா தீர்த்து கட்டிடுறாரு. அதாவது இத்தனை நாளா இந்த தீனதயாளன் அப்ப திருந்திருவான், இப்ப திருந்திருவான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விக்ரம் வந்து நினைச்சுக்கிட்டு இருந்தாரு. ஆனா எப்பவுமே திருந்த மாட்டான் அப்படின்ற ஒன்றை வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்கிட்டு இதுக்கு மேலேயும் அவன் உயிரோட இருந்து இந்த ஊருக்கும் பாரமா இருக்கான், இந்த உலகத்துக்கும் பாரமா இருக்கான், இந்த பூமிக்கும் பாரமா இருக்கான். அது மட்டும் இல்லாம எல்லாருக்குமே பாரமா இருக்கிற ஒருத்தன் எதுக்காக உயிரோடு இருக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து நினைச்சு அவனை வந்து பார்த்தீங்கன்னா என்கவுண்டர்ல போட்டு தள்ள முடிவு பண்ணி கடைசியில சுட்டே வந்து பார்த்தீங்கன்னா தள்ளிட்டாரு. ஏன்னா நம்ம விக்ரம் வந்துட்டு என்கவுண்டர் ஸ்பெஷலிஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே தெரியும். அந்த ஒரு காரணத்தினால வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராகவே என்கவுண்டர் பண்ணி முடிச்சிடறாரு. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம விக்ரம் வந்துட்டு இந்த சுபாஷை வந்து பார்த்தீங்கன்னா அதாவது ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா நேராக போயிட்டு ஒரு இன்ஸ்பெக்டர் கிட்ட, அதாவது ஒருத்தங்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா பேசி கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா அவன் இருந்துட்டு இந்த தீனதயாளன் கிட்ட பேசி என்கவுண்டர் தான் போட போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. இதில் வேற வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விக்ரம் வந்துட்டு இப்போ கோர்ட்டு கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு வேற ரூட்டில் கூட்டிகிட்டு போனாங்க இல்லையா. அதாவது எல்லாத்தையுமே நம்ம விக்ரம் அழகாக தெரிஞ்சு தான் பண்ணார். இந்த தீனதயாளன் என்ன பண்ணியிருக்கணும், சைலண்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா இருந்திருக்கணும். ஆனால் இந்த தீனதயாளன் வந்துட்டு நான் வந்து பார்த்தீங்கன்னா மாஸ் காட்ட போகிறேன், நான் தான்டா ஹீரோ அப்படின்ற மாதிரி நினச்சிக்கிட்டு நம்ம விக்ரமோட கையில் இருந்த அந்த துப்பாக்கியை பிடுங்கி நம்ம விக்ரமையும் வந்து பார்த்தீங்கன்னா எய்ம் பண்ணி நிற்க ஆரம்பிச்சான். அதாவது இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இப்போ என்ன நினைப்பாங்க, இது எல்லாத்தையுமே நம்ம விக்ரம் வந்துட்டு வீடியோவும் எடுத்துடுறாரு. ஏன்னா அவன் வந்து தப்பிக்கும் போது கன்னை எடுத்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஷூட் பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ட்ரை பண்ணான், அதனால நாங்கள் வேற வழி இல்லாமல் சுட்டுட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விக்ரம் வந்துட்டு இந்த கேஸை அழகாக முடிப்பார். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த தீனதயாளன் வந்துட்டு அழகாவே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எடுத்து கொடுத்துட்டான். அது மட்டும் இல்லாமல் துப்பாக்கியை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விக்ரம் கிட்ட இருந்து பிடுங்கி அந்த துப்பாக்கியை வந்து அதாவது அடுத்த போலீஸ் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து நம்ம விக்ரமை வந்து பார்த்தீங்கன்னா ஷூட் பண்ணுறதுக்கு நிற்கும்போது அதை வந்து பார்த்தீங்கன்னா அழகாக வீடியோ எடுத்துறாங்க. அதுக்கப்புறம் இந்த தீனதயாளன் தப்பிச்சு ஓடும்போது தான் நம்ம விக்ரம் வந்துட்டு, டேய் தீனதயாளா, நீ எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நான் படித்த ஸ்கூலில் ஹெட் மாஸ்டர்ரா அப்படி இப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டைலாக்லாம் விட்டுட்டு கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா விக்ரம் வந்துட்டு தீனதயாளனை என்கவுண்டரில் வந்து போட்டுறாங்க. இங்கே வந்து நம்ம இவங்க சுபாஷ் வந்துட்டு ஏற்கனவே ஃபீல் பண்ணார், இப்படி வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தன் என்கவுண்டர் போட போகிறோமே அப்படின்ற மாதிரி வந்து நினச்சிக்கிட்டு, மனுஷனா ஏன் பார்க்குறீங்க, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மிருகமாக பாருங்கள், அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. இப்போது இந்த தீனதயாளனோட கதை முடிஞ்சாச்சு. அடுத்ததாக ஒவ்வொருத்தராக தேடி ஓடி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விக்ரம் வந்துட்டு எல்லாரோட கதையை முடிக்க போகிறாங்க. ஏன்னா எல்லாருக்குமே நிறைய சான்ஸ் கொடுத்து பார்த்தாச்சு. இந்த மாயாவுக்கு கொல்ல சான்ஸ் வந்து கொடுத்தாச்சு. ஆனாலும் இந்த மாயா இருந்துட்டு திருந்துற மாதிரி இல்லை. சரி ஓகே, கடைசியில் அவங்களுக்கு வழி வந்து பார்த்தீங்கன்னா என்கவுண்டர் தான் அப்படின்ற மாதிரி வந்து இருந்தால் யாராலையும் மாற்ற முடியும் அப்படின்ற மாதிரி வந்து நினச்சிக்கிட்டு தான் நம்ம விக்ரம் வந்துட்டு இப்படி வந்து பார்த்தீங்கன்னா பிளான் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போது எல்லாரையுமே சுற்றி சுற்றி நம்ம இனியாவும் விக்ரமும் அடிக்க வேண்டிய நேரம் வந்தாச்சு. ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ப்ரெஸ் மீட்லாம் ஏற்பாடு பண்ணி எதுக்காக திவ்யா இருந்துட்டு இப்போது ஏற்கனவே அதாவது ஒரு பொய் வந்து சொல்லியிருந்தாங்க இல்லையா, அது எதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா சொன்னாங்க அப்படின்றது எல்லாத்தையுமே இப்போது மீடியாவில் சொன்னதுனால இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனைகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வெடிக்க ஆரம்பிச்சிடுது. ஏன்னா இந்த இடத்துல வந்து ஒரு பொண்ணோட பேப்பர வந்து திருத்தக்கூடாது. அதாவது பொய்யா அதாவது ஃபெயிலே பண்ணி வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சுதா, இவ்ளோ பெரிய பிரச்சனை வந்து பார்த்தீங்கன்னா நடக்க போகுது. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? நம்ம விக்ரம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தீனதயாளனை என்கவுண்டர் பண்ணது யார் யாருக்கெல்லாம் நல்லதுன்னு படுது, யார் யாருக்கெல்லாம் கெட்டதுன்னு படுது அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.